மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் தங்கம். இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க நீங்களுமே.
இனிய கார்த்திகை திருநாள்
நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே. நம்ம கார்த்திகை திருநாளுக்கு இன்னைக்கு நம்ம என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மணி வந்து 6 மணி ஆயிடுச்சு. தீபம் போட்டாங்க. நான் பூஜை ரூமில் தீபம் போட்டு இப்போ படையலுக்கு வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த சூடாக சாப்பாடு வச்சுட்டேன், இங்கே சாம்பார் வச்சுட்டு இப்போ நான் என்னென்னு காமிக்கிறேன். முதல் வந்து உளுந்த வடை போட்டு விட்ருவோம். இங்கே உளுந்த வடைக்கும் இங்கே வந்து நான் வந்து கச்சாயம், அதாவது அப்பத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து உளுந்த வடை போட்டுடலாமா? இப்போ சாமிக்கு வந்து முதல் வந்து இலையில தழுக போட்டுறணும் வீட்டுக்குள்ளே. இப்போ நான் உளுந்த வடை நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போட்டுடலாம். சும்மா ஒரு சாமிக்கு ஒரு 5 5 போட்டு சாமியை கும்பிட்டு அப்புறம் சுட்டுக்கலாம். பொசு பொசுன்னு வரும் உளுந்த வடை. போட்டு பார்க்கலாம். பாப்பா வந்து எல்லாமே திரி வச்சு தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கு. டக்குன்னு ஏற்றுத்தாங்க எல்லாத்தையுமே.
சரிங்கம்மா.
டைம் ஆயிடுச்சு.
பாருங்க, இப்படி தான் ஏற்றணும். எல்லாரும் கவனமாக இருக்குங்க, சரிங்களா?
தம்பி பாப்பா தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம பூஜை ரூம்ல எல்லாம் எல்லாமே அலங்காரம் பண்ணி தீபம்லாம் ஏற்றிட்டு வந்துட்டு இப்போ வாசல்ல தீபம் வைக்கணும். இங்கே பாருங்க, இப்போ வடை வந்து
ஹாய் ஹாய், வணக்கம்.
உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வடை எடுத்துட்டு கச்சாயத்தை அந்த அப்பத்தை வந்து ஒரு இடத்துல போட்டு வச்சுட்டு தீபம் பூரா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம படையல் போட்டு சாமி கும்பிட்டுறலாம். எங்கள் வீட்டுக்காரர் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவர் வர சொல்லியிருந்தார் சீக்கிரத்தில். இப்போ தான் வந்தாங்க. சரி வந்தது அவங்க வந்து சாமி கும்பிட்டுக்கலான்னு எல்லாம் இப்போ எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ உளுந்த வடை சுட்டாச்சு போதும். அப்புறமேல் நம்ம நிறையா சுட்டுக்கலாம். இப்போ வந்து அப்பம் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் கலந்து இன்றைக்கி வெல்லத்தில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ ஊற்றிடலாம். ஒரு ஒரு கரண்டியாக மொந்து மொந்து ஊற்றிடலாம். சும்மா சாமிக்கு மட்டும் இப்போதைக்கு ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டு பார்க்கலாம். இப்போ ஊற்றியாச்சு வருங்க. அப்படி பெரட்டி விட்டுறலாம்.
அது இரு இரு.
அதுக்கப்புறம் நம்ம வந்து சாமியை கும்பிட்டு வந்து மீதி ஊற்றி எடுத்துடலாம். நல்லாயிருக்கும். இது நேற்று நம்ம வெல்லத்தை சீனியில் போட்டோம்.
அதை புளிய வந்து உள்ள
இன்றைக்கி வந்து வெல்லம். அப்படியே வாங்க, நம்ம அப்பத்தை சுட்டு எடுத்துகிட்டு நம்ம வெளியில் போய் எல்லாமே பார்த்துட்டு தீபம் வச்சிடலாம்.
அதை
தங்க ரெடி ஆயிடுச்சாப்பா? தம்பி காலேஜ்லேருந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுமே செல்ஃபோனை தூக்கிட்டு மேலே போயிட்டான். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்தது எனக்கு தீபம் வச்சு கொடுத்துருந்தானாக்கும் பரவாயில்ல. நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாமா? வாங்க. இங்கே வந்து இப்போ அப்பம் சுட்டு எடுத்துடலாம். இங்கே வந்து சாம்பார். அம்மா
என்னம்மா ஆப்பளம் சுட்டாச்சா?
ஆப்பம் சுட்டாச்சு. நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இங்கே சுட சுட சோறு ரெடி பண்ணியாச்சு. இங்கே
மணமணக்க பொரியல்.
இரு இரு இன்னைக்கு விரதத்துக்கு இங்கே வந்து பூசணிக்காய் கூட்டு வச்சுருக்கேன். இந்த பூசணிக்காய் சக்கரை பூசணிக்காய் போட்டு கூட்டு வச்சுருக்கிறேன்.
இது வந்து அது வந்து என்ன பாயாசமா?
பருப்பு பாயாசம்.
பருப்பு பாயாசம். அது வந்து நெய் ஊற்றி பருப்பு பாயாசம் எங்கள் அம்மா செஞ்சுருக்குறாங்க.
ஆமாம், இங்கே
இது வந்து தளதளன்னு சாம்பார்.
சாம்பார் கரண்டியை காணும். இந்த
தளதள சாம்பார்.
சாம்பார் முருங்கைக்காய் எல்லா காயுமே போட்டு கதம்ப சாம்பார் சூப்பராக வச்சுருக்கிறேன் இன்றைக்கி. மாங்காய் எல்லாமே போட்டு. இங்கே வந்து ரசம்.
இது வந்து என்ன ரசம் தெரியுமாம்மா?
என்ன ரசம்?
நேற்று நேற்று விட்டு ரசம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம போய் படையல் போட்டுடலாம். இப்போ மொதல் தீபம் வச்சு விட்டு அப்புறம் நம்ம படையல் போட்டுடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் நம்ம போய் தீபம் வச்சிடலாம் வாசலில்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள்
வாங்க, மொதல் பூஜை ரூமில் வந்து தீபம் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம வாசலில் ஒன்று ஒன்றா வச்சுட்டு வந்துடலாம். வாங்க
இப்போ வந்து நாங்கள்
பாட்டு கோயிலெல்லாம் பாட்டு பாடிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்கள் வீதியை வந்து பாருங்க. சரி
கேட்டுட்டோம். வாங்க விளக்கு வைக்கலாம். எல்லாரும் சேஃபாக வைங்க, இல்லைன்னா கையில் வந்து பார்த்து சூடு பட்டுரும், சரிங்களா?
சரி வாங்க.
இப்படி சொல்லட்டும்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஜை ரூமில் நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. இங்கே நேற்று வச்சு 5 தீபமும் இன்றைக்கி வச்சாச்சு. இங்கே இலை போட்டிருக்கிறேன். இனி வந்து நம்ம படையல் வைக்கணும், விரதம் விடணுமா. அதனால மொதல் வந்து சிவபெருமானுக்கு படைச்சிட்டு பூவெல்லாம் எல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போய் வாசல்ல இருந்து தீபம் வச்சுட்டு வந்துடலாம். மொதல் தீபம் வந்து பூஜை அறையில் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம வாசலில் வச்சிடலாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாசல்ல எல்லாம் கோலம் போட்டுருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தீபம் வச்சிடலாம். கொஞ்சம் மோடமாக இருக்குது, அதனால கொஞ்சம் இருட்டாயிருச்சு.
இது வந்து
அங்கே வச்சுட்டு வாங்க. அந்த படியில் 3 3 விளக்கு, அந்த கோலத்தில் 5 விளக்கு வைங்க.
இந்த படியில 5 3 விளக்கா?
ம்
சரியா? ஓகேவா?
ஹரிசு இங்கே வாடா, அது பொறுத்துடா.
இங்க வா. அம்மா, இந்த இதுல வந்து 5 தீபம். ஏமா
ம் நான் செம்பருத்தி பூ வச்சு செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலை நடுவில் ஒன்று வச்சு அங்கே சுற்றி வைங்க.
அம்மா எப்படிம்மா வைக்கணும்?
அந்த தீபத்துக்கு மேலே தீபத்துக்கு மேலே வைங்க.
அது அணையுது.
அதில் என்ன சரி அப்படியே வெளியே உள்ள வா. இப்போ அங்கேயெல்லாம் வச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்குள்ளே ஏற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வெளியே பாருங்கள், சூப்பராக விளக்கு ஏற்றியாச்சா? அங்கேயே ஏற்றியாச்சு. வீட்டுக்குள்ளே எல்லாமே கிச்சன்லேயும் ஏற்றியாச்சு. இன்னும் துடைக்கிறதுல பாத்ரூமில் ஒன்று, மெத்து படியில் எல்லாமே ஏற்றிட்டு வந்துடலாம். ஏற்றிட்டு வந்து சாப்பாடு வச்சு நம்ம படையல் போட்டுடலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாமா தங்கம்? இப்போ கிச்சன்ட்டு வச்சாச்சு தீபம். இப்போ வந்து நம்ம வந்து படையல் போட்டு தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிக்கலாம். விரதம் இருந்தால் தீபம்லாம் வச்சுட்டு தான் நம்ம படையல் போடணும். வாங்க படையல் போட்டுடலாம். முதல் சாதமெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே வந்து நெய் வைத்தியம், அப்போ உளுந்த வடை எல்லாமே நம்ம வச்சுட்டு வந்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாடு எல்லாமே அண்ணாமலையாருக்கு நம்ம சாப்பாடு வச்சாச்சு சிவபெருமானுக்கு. இப்போ வந்து படையலில் சாம்பார், சாப்பாடு, பொரியல், 2 பொரியல் வச்சுருக்கேன். இங்கே பழங்கள், பலகாரங்கள், இங்கே பாயாசம் எல்லாமே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுலாமா? அண்ணாமலையார் கரோகர, அண்ணாமலையார் கரோகர, அண்ணாமலையார் கரோகர, நமசிவாயனுக்கு அரோகரா, ஓம் நமசிவாயனுக்கு அரோகரா, உண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையார் அம்மாவுக்கு அரோகரா, பெருமானுக்கு அரோகரா. நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய. ஓம் நாராயணரே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி, ஓம் மகாதேவரே போற்றி, ஓம் விஷ்ணு பகவானே போற்றி, ஓம் ஆதித்ய பகவானே போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் நமசிவாயா போற்றி, ஓம் குலதெய்வமே நமோ நமக. எங்கள் குலதெய்வமே போற்றி போற்றி, எங்கள் குலதெய்வமே போற்றி, தனலட்சுமியே போற்றி, தானியலட்சுமியே போற்றி, அன்னலட்சுமியே போற்றி, அன்னபூரணியே போற்றி, மகாலட்சுமியே நமோ நமக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தீப இது காட்டிக்கலாம். சாம்பிராணி. அண்ணாமலையாருக்கு அரோகரா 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 அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, நமசிவாயனுக்கு அரோகரா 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 அரோ முருகருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, ஓம் சிவபெருமானுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானைக்கு அரோகரா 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 அரோகரா. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீப தூபாரம் எல்லாமே காட்டியாச்சு. சாமியை நல்லா மனசார கும்பிட்டாச்சு. சாமிக்கு படையல் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போயே சாப்பிடக்கூடாது. விரதம் இருந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நம்ம விரதத்தவே விடணும். மணி வந்து 6:30 மணி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. சாமி சூப்பராக கும்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இன்னும் பாட்டு போட்டு ஜம்முன்னு பாட்டு கேட்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அப்படியே வெளியே பார்த்துட்டு நம்ம வீடியோ முடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிய கார்த்திகை தின, இனிய கார்த்திகை தின நல்வாழ்த்துக்கள்.
திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோரும் சேஃபாக கொண்டாடுங்க. நாங்கள் எல்லாமே தீபம் வச்சாச்சு. மொட்டை மாடியில் போய் பட்டாசு போட போகிறாங்க. இந்த பட்டாசு போட்டு கார்த்திகையை நல்லா செலிப்ரேட் பண்ணியாச்சு. சூப்பராக கொண்டாடியாச்சு. பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பை சொல்லியிருக்காங்க.
Bye friends, thank you.
நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.